ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் பிரபஞ்சத்தால் சில நேரங்களில் நிறைவேற்ற முடியாமல் போகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மிக மிக முக்கியமான விஷயம், ஓகேங்களா? நம்ம இது தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தின் மூலயமா நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நம்மளுடைய பலவீனங்கள் தான், ஓகேங்களா? நம்ம மன பலவீனத்தால் தான் நம்ம பல விஷயங்கள் பிரபஞ்சத்து மூலியமா அடைய முடியாமல் போகுது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தேகம், ஓகேங்களா? இந்த சந்தேகங்கிறது துளியும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. பிரபஞ்சம் இதை நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா, இது நடக்குமா, இது நமக்கு நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் துளி கூட இருக்கக்கூடாது. இந்த சந்தேகம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா முதல்ல இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், இந்த பூமியை பாருங்கள், இந்த பூமியில் உள்ள இயற்கையான விஷயங்களை பாருங்கள். இது எல்லாமே நமக்கு தேவையானதாக இருக்குது. நம்ம வாழக்கூடிய தகுதியான விஷயங்கள் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு, துல்லியமாக படைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்ச படைப்பில், இந்த இறைவன் படைப்பில் இங்கே எதுவுமே வேஸ்ட்டு, இது வீணானது, இது தேவையில்லாதது அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு தேவைகளாக, அவ்வளவு நுட்பமாக, நுணுக்கமாக இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. இந்த பூமியில் உருவாகக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். எல்லா காய்கறிகளும், பழங்களும், தானியங்களும் இதெல்லாம் யாரும் மனுஷன் உற்பத்தி பண்ணதில்லை, மனுஷன் உருவாக்குனதில்லை, ஓகேங்களா? எல்லாமே இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவைன்னு இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, ஓகேங்களா? இந்த பூமி முழுக்க முக்கால் பாகம் கடலால் நிறைஞ்சிருக்கு. அவ்வளோ நீர், தண்ணீர் இருக்குது. அப்புறம் எதுக்கு ஆறு, குளம், பூமிக்கு அடியில் நிலத்தடி நீர் இதெல்லாம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு? கடல் நீர் முழுவதும் உப்பு நீராக இருக்குது. அதை மனுஷன் குடிக்க முடியாது. அதனால் குடிநீருக்காக தான் நிலத்தடி நீர், ஏரி, குளம், குட்டை, ஆறு, நதிகள், மழை இதையெல்லாம் உற்பத்தி நமக்கு பண்ணி கொடுத்துருக்கு, ஓகேங்களா? இதையெல்லாம் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம அறிவுக்கே எட்டாத பல விஷயங்கள் நம்ம வாழ்வுக்காக இந்த இயற்கை நிறைய செய்யப்பட்டிருக்கு. காற்று, இந்த ஈர்ப்பு விசை, இன்னும் இந்த பூமியை பாதுகாக்கக்கூடிய சில விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம வாழக்கூடிய தகுதியுள்ள பல விஷயங்களை நமக்கு இங்கே இயற்கை உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இயற்கையானது, இந்த பிரபஞ்சம் நம்ம வாழறதுக்கு தேவையான என்ன மாதிரியான விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் தயார் பண்ணி கொடுக்க அது தயாராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மனுஷன் பாருங்க, நாகரிகம் மலர வளர மனுஷனோட தேவைகள் இன்னும் நிறைய கூடிக்கிட்டே இருக்குது. மனுஷன் ஆசைகள் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அவன் என்னெல்லாம் ஆசைப்படுறான், அவன் தேவைகள் என்ன, அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் செஞ்சு கொடுக்குது, நிறைவேற்றுறதுக்கு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம தேவைகள் என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு இந்த பிரபஞ்சம் தயாராக தாங்க இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக நம்பணும். ஓகேங்களா? சந்தேகம் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் என் தேவைகளை நிறைவேற்றி தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த 100% கான்ஃபிடண்ட்டாக சந்தேகம் இல்லாமல் நீங்கள் நம்பணும். நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் ஆசைப்படுறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்து மூலியமாக நான் பெற்று சந்தோஷமாக வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கற்பனையில் வாழ்ந்தே பார்க்கணும். ஓகேங்களா? அதை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கிற மாதிரி உங்கள் கற்பனையில் நீங்கள் வாழ்ந்து பார்க்கணும். அப்படி பண்ணாதான் உங்கள் மனமே ஒரு உறுதியை ஏற்படுத்தும். ஓகேங்களா? துளி கூட சந்தேகம் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் இந்த வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு மன உறுதி உங்களுக்குள்ளே உருவாகும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு வைங்களேன். நான் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக நான் சொந்த வீட்டில் நான் வாழ்வேன், இந்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுக்கும், அந்த வீடு இப்படியெல்லாம் இருக்கும், இத்தனை ரூம் இருக்கும், இத்தனை பெட்ரூம் இருக்கும், இத்தனை கிச்சன் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கும், இப்படியெல்லாம் நான் வாழ்வேன் இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கற்பனையில் மன உறுதியை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? இது நிச்சயமாக என் லைஃப்பில் நடக்கும், இது இந்த பிரபஞ்சம் எனக்கு செஞ்சு தரும் அப்படிங்கிற மன உறுதி உங்களுக்குள்ள சந்தேகம் துளி கூட இல்லாமல் வரணும். ஆனால் இதெல்லாம் எப்படி கொடுக்கும், யார் மூலியமாக கொடுக்கும், இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. ஓகேங்களா? அதெல்லாம் யோசிச்சிங்க அப்படின்னா தான் அங்கே சந்தேகம் உள்ளே பூந்துடும். ஓகேங்களா? அந்த சந்தேகத்துக்கு நீங்கள் இடமே கொடுக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ரகசியமாக வச்சுருக்கு. அதை நீங்கள் யோசித்து இப்படி தான் இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. உங்களுக்கு வேண்டியதை மட்டும்தான் நீங்கள் கற்பனை பண்ணணுமே தவிர இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பிரபஞ்சம் ரகசியமாக வச்சுருக்கு. நிச்சயமாக அது உங்களுக்கு செஞ்சு தருமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கிற வழிமுறையிலேயே அது செஞ்சு தராது. ஓகேங்களா? நீங்கள் இன்னார் மூலியமாக இப்படி நடக்கணும், இப்படி பணம் வரணும், இவங்க தரணும், அவங்க தரணும், அவங்க செஞ்சு தரணும், இப்படி நீங்கள் முடிவு பண்ணி இவங்க இவங்க மூலியமாக தான் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு அங்கே தடைகள் ஏற்படும். அதையெல்லாம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுருங்க. அது எப்படி நிறைவேற்றணும், எப்படி நடத்தணும்னு அதுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? உங்கள் தேவைகள் மட்டும்தான் நீங்கள் மன உறுதியாக நிற்கணுமே தவிர எப்படி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் அந்த வழிமுறையை அது உருவாக்கி அதை நோக்கி உங்களை தள்ளும். ஓகேங்களா? அதற்கான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி அதுவே கொடுக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த வழிமுறையை ஏற்படுத்தி அதுக்கான பாதையை உங்களுக்கு ஒரு ரூட்டை அமைச்சு தரும். ஆனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் அந்த ரூட்டுக்குள்ளே போய் நீங்கள் அதை அடைவதற்கான வழியை தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதற்கான வழிமுறைகள் உங்கள் வீட்டுக்குள்ளவே இருந்து கூட யாரோ ஒரு நபர் மூலியமாக தொடங்கலாம். இல்லை வெளிநாடுகள்ல இருந்து யாரோ ஒரு நபர் மூலியமாக கூட தொடங்கலாம். ஆனால் ஏதோ ஒரு நபர் மூலியமாக நிச்சயமாக அந்த ரூட்டை நோக்கி உங்களை இழுத்துக்கிட்டு போகும். ஓகேங்களா? நீங்கள் எதை காந்தமாக இழுக்கிறீங்களோ அதுவும் உங்களை நோக்கி இழுத்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அதை சரியாக கணிச்சு அந்த பாதையை பிடிச்சி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் கரெக்டாக உங்களுக்கு அந்த ரூட்லேயே கொண்டு போய் உங்கள் தேவைகள் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய் உங்களை சேர்க்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த கற்பனையில் அதை அனுபவித்து வாழ்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு நீங்கள் காந்தம் போல் அந்த கற்பனை மூலியமாக இழுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். மனுஷன் ஆசைப்படாமலா இந்த பூமியில் எவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கு, எவ்வளவு பெரிய கட்டிடங்கள், எவ்வளவு பெரிய தொழில்நுட்பங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த பூமிக்கு மேலே நம்ம பார்க்குறோம், எவ்வளவு வளர்ச்சி, இதெல்லாம் மனுஷன் ஆசைப்படாமலே வந்துடுச்சுன்னு நினச்சிங்களா? எல்லாம் மனுஷன் ஆசைப்பட்டது தாங்க. ஓகேங்களா? மனுஷன் இப்படியெல்லாம் வேணும், இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் மனுஷனுக்கு அதற்கான அறிவையும் கொடுத்து அதற்கான சூழ்நிலையும் உருவாக்கி இது இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிறதுக்கான அனுமதியும் அது வழங்கியிருக்கு. அதனால் நீங்கள் ஆசைப்படுறது எல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் உங்கள் ஆழ் மனசில் ஒருபோதும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. ஓகேங்களா? இங்கே எல்லா மனுஷனும் அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணிக்கிறது இல்லை. ஓகேங்களா? இங்கே தயார் பண்ணுற ஒரு விஷயம் அமெரிக்காக்காரங்களுக்கு உதவுது, அங்கே அமெரிக்காவில் தயாராகிற ஒரு விஷயம் இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு உதவுது. இப்படி நம்ம தேவை என்னவோ அதை தான் நம்ம நினைக்கணுமே தவிர அது எங்கேருந்து ஒன்றாலும் வரும். அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கு தேவை என்ன, அது அமெரிக்காவில் இருந்தாலும் வரும், ஜப்பானில் இருந்தாலும் வரும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்கள் தேவைகள் உங்கள் வாழ்க்கைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட நம்பிக்கையோட நீங்கள் வாழ்க்கையில் வாழணும். அப்படி இருக்கும்போது அது எந்த மூலையில் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இதில் நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சமே ஒரு மாய உலகம் போல் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த பூமி அந்தரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு.
இந்த இயற்கையில் எவ்வளோ விஷயங்கள், நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள், அற்புதங்கள்லாம் இங்கே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மாய உலகம் போல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சக்தி மிகப்பெரிய லெவலில் இந்த இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, சூரியன், நிலவு இதெல்லாம் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த எண்ணம் வரும். மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நிச்சயமாக ஒரு புரிதலை கொடுக்கும். அந்த இயக்க சக்தி நம்ம ஒவ்வொரு பொருளோடையும் தொடர்பு இருக்கிறதையும் நம்மளால் கவனிக்க முடியும். நம்ம இந்த செடி வளர்றதா இருக்கட்டும், நம்ம இங்கே மனுஷன், ஒவ்வொரு மனுஷனும் குழந்தையா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இளமை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம் இப்படின்னு பருவங்கள் மாறி வர்றது, இந்த மாதிரி நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு இயக்கத்தில் மாறிக்கிட்டே இருக்குது, இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த ஏதோ ஒரு சக்தி இயக்கிக்கிட்டேவும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த சக்தியானது ஒவ்வொரு பொருளோடையும் தொடர்புடையதாக இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரு கூடயுமே அது தொடர்புடையதாக தான் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் நம்ம பிறந்தது முதல் இறப்பு வரை ஒவ்வொரு செகண்டும் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளோட தொடர்புடையதாக தான் இருக்குது. அதுதான் நம்மளை இயக்கிக்கிட்டும் இருக்குது. ஓகேங்களா? இயக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம தோற்றங்களை மாற்றிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? நம்ம தோற்றங்களை மாற்றி இயக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம நினச்சா கூட மீண்டும் குழந்தை பருவத்துக்கு போக முடியாது. அப்போது இந்த மாற்றத்தை அது இயக்கிக்கிட்டே இருக்குன்னும் போது நம்ம வாழ்க்கையில் மாற்றம் நம்ம மனம்தான் இயக்குது. அந்த மனதுக்கு சக்தி நம்ம எண்ணங்கள் தான் கொடுக்குது. ஓகேங்களா? நம்ம எண்ணத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றமும் வரும். நம்ம எண்ணங்கள் மாறாமல் நம்ம வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வராது. மனம் ஒன்று ஆசைப்படுது, ஆனால் எண்ணம் வேறு ஒன்று சந்தேகத்தை ஏற்படுத்தி இது நடக்குமா நடக்காதான்னு கேள்வி கேட்குது அப்படின்னா அங்கே வந்து உங்கள் எண்ணங்களுக்கு சக்தி வலுவிழந்து போகுது. ஓகேங்களா? எண்ணத்தில் உங்கள் சக்தி மன உறுதியை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்கணும். அந்த எண்ணத்தில் சக்தி எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு வீடியோ பார்க்கணுங்கிற எண்ணம் உங்கள் எண்ணத்தில் வந்ததுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேங்களா? அப்போது எந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேணும் அப்படிங்கிறத உங்கள் எண்ணத்தில் நீங்கள் உருவாக்கி சக்தி ஊட்டுனாதான் உங்கள் மனம் உறுதியாகும், நம்பும், அதை நிறைவேற்றுறதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி விடும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே மன உறுதியாக இருந்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அந்த பேரியக்க சக்தியின் மூலிமா நீங்கள் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ நானும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் பல விஷயங்கள் நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில காரணங்கள் நிறைய இருக்குது. நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஏற்கனவே பார்த்த விஷயமா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆழமாகவே நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்ப்போம். ஏன்னா நம்ம வெறும் கிளைகளும் இலைகளையுமே எடுத்துகிட்டு போய் எல்லா மரத்தையும் நம்ம உருவாக்கிட முடியாது. ஒரு சில மரங்கள் நம்ம உருவாக்கணும்னா விதையை தான் நம்ம கொண்டு போகணும். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இந்த பிரபஞ்ச தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில விதையான விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ஒரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.